Welcome to Simmu's Kitchen. இன்னைக்கு சிம்மூஸ் கிச்சனில் ஒரு வித்தியாசமான ரெசிபி பண்ண போகிறோம். என்ன ரெசிபி பார்க்கலாம் வாங்க. சிம்மூஸ் கிச்சனில் இன்னைக்கு ஸ்பெஷல் வாழைக்காய் தோல் பொடி. வாழைக்காய் தோல் பொடி பண்ண போகிறேன். வாழைக்காய் தோலில் நிறைய ரெசிபி பண்ணலாம். கூட்டு, தொகையல், வெத்த குழம்பு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி தோசை எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கிறதால வாழைக்காய் தோலில் பொடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வேக வச்சு வாழைக்காய் பொரியலுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த தோலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்ச சாமான்லாம் வறுக்கிறதுக்காக நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, மிளகாய், தனியா, பெருங்காயம், கடுகு, மிளகு, கருவேப்பிலை. கருவேப்பிலை என்னென்னா ஊற போட்டு வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துக்கணும். டேஸ்ட்டுக்கோசரம் உப்பு புளி எடுத்துன்னு இருக்கிற எல்லாத்தையும் நாம் எடுத்து வச்சிருக்கிற நல்லெண்ணெய் சேர்த்து பொன் வறுவலாக வறுத்துக்கணும். நான் கொஞ்சமாக பண்ணுறதால எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துருக்கேன். நிறைய இந்த பொடி பண்ணச்சு எடுத்துட்டு இருக்கிற எல்லா திங்ஸையும் தனித்தனியாக வறுத்துக்கணும். மிதமான தீயில அடுப்பு இருக்கணும். இது வறுத்துனோடனே பார்க்கலாம். வாழைக்காய் தோல் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் டூ மினிட்ஸ் வறுத்து எடுக்கலாம். பருப்புலாம் வறுத்தது ஆறிடுத்து. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு இந்த வாழைக்காய் தோலையும் ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப நாளைக்கு பொடி வைக்கணும்னா நல்லா அந்த தோல் இப்படி எடுத்தா உடையிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ரெண்டு மூணு நாளைக்குள்ள யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி வறுத்து எடுத்தா போதும்.
இந்த பொடியை தோசை, இட்லி, தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சுட சுட சாதம், நல்லெண்ணெய் சேர்த்து இந்த பொடியை சேர்த்து சாப்பிடலாம். இதுக்கு இந்த பொடி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப நல்லா இருக்கும். நான் எடுத்து இந்த கடாய் சூட்லேயே கொஞ்ச நேரம் வச்சு வைக்கலாம். அடுப்பு பண்ணிட்ட உடனே வறுத்து வச்சிருக்கிற வாழைக்காயை சேர்க்கணும். இல்லாட்டா வாழைக்காய் மட்டும் பொடி பண்ணிங்கன்னா அப்படியே பால் மாதிரி ஆகிடும், ஒட்டின்றோம் மிக்சியில். இப்போ பொடி பண்ண ஆரம்பிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங்க்கு போகலாம். நல்லா ஆறின உடனே கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். ட்ரையான ஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங்க்கு போகிறோம். டேஸ்டியான ஈஸியான பொடி ரெடி ஆகிடுத்து. வாழைக்காய் தோலையும் வேஸ்ட் பண்ணாமல் பொடி பண்ணலாம்.